பொய்யும் புரட்டும் அவற்றை விடயங்களிலே அவர் பெரிய ஹீரோவாக இருக்கிறது இந்த யூடியூப்பில். நிஜத்திலே அவர் தன்னுடைய செயற்பாடுகளை காட்ட வேண்டும். யூடியூப்பில் காட்டி வேலை இல்லை. மக்களுக்கு தேவை சேவை. அதை நீங்கள் செய்வீர்களாக இருந்தால் நாங்களும் உங்களை நாங்கள் பாராட்டுவோம், வாழ்த்துவோம். தேசிய மக்கள் சக்தி அர்ச்சுனா மட்டுமில்லை, பலரையும் பாவித்ததை நாங்கள் அறிவோம். சும்மா கிடந்த வியாபாரிகள் என்று சொன்னவர்கள் கூட இங்கே ஊடக மையத்திலே வந்து அலறியதை பார்த்தோம். பலருக்கு பின்னாலே தேசிய மக்கள் சக்தி இருந்தது. பல கட்சிகள், பல ஊடகவியலாளர்கள், பல ஊடக அமைப்புகளுக்குள்ளே ஊடுருவி இருந்தார்கள். ஊடுருவித்தான் இந்த மாபெரும் வெற்றியை அவர்கள் சுயரித்தார்கள். இதெல்லாம் பொய்யும் புரட்டும் எத்தனை நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சத்துக்கு வரும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகமுமான MK சிவாஜிலிங்கத்தின் ஊடக சந்திப்பு யாழ் ஊடக மையத்தில் இன்றைய தினம் இடம்பெற்றது.
இப்பொழுதும் காலம் கடந்து விடவில்லை. இப்பொழுது கூட பார்த்து இந்த வாரம் கூட பார்த்தேன். சில முஸ்லீம் நாடுகள் முஸ்லீம் மக்களுக்காக அமைத்து கொடுத்த வீடமைப்பு திட்டம் கூட கட்டி முடித்ததை கூட அங்கே மக்களை குடியேற்ற வச்சு கொண்டிருக்கிறார். நுரைச்சோலையிலே 500 வீடுகள் இன்னமும் மக்கள் குடியேற்றப்படவில்லை. ஒரு வெளிநாட்டு உதவியை கொடுத்ததை கூட செயற்படுத்த விடாமல் வச்சிருக்க கூடிய வன்மம் இருக்கக்கூடிய உங்களுடைய இந்த மத வெறி பிடித்த ஒரு சிந்தனை இது சிங்கள பகுதியில் நீங்கள் செய்வீர்களா? அவை இலங்கை பூராகவும் என்ன செய்தீர்கள் என்ற கேள்வியை நாங்கள் இந்த இடத்திலே கேள்விக்கணைகளாக கேட்க வேண்டும். என்ற இதுக்கு எதிராக நடத்திய ஆர்ப்பாட்டங்களை நடத்திய பொழுது பாராளுமன்றத்தில் எனக்கு பக்கத்திலே தான் இன்றைய ஜனாதிபதி கௌரவ அனுரகுமார திசாநாயக்காவுக்கு ஆசனம். போராடி இவர்கள் எவ்வாறு இனவாதமாக போராடுறார்கள் என்பதை நாங்கள் கண்கூடாக பார்த்தவர்கள் நாங்கள். இப்பொழுது அவர்கள் ஏதோ புது அவதாரம் எடுத்த போல வந்திருந்த பொழுது வந்திருக்கிறதை பார்த்து எங்களுடைய மக்கள் எல்லாம் ஏதோ பெரிய அதிசயம் நடந்து விட்டது போல மக்கள் குதூகலித்துக் கொண்டிருப்பது போல இருப்பு எல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது கேளுங்கள், இந்த சுனாமியால் கொல்லப்பட்ட 3000 மக்களுக்கு என்ன நீதி? அது நீதியை வழங்குங்கள். சரி, இவ்வளவு காலம் இருந்த அரசாங்கம் இனவரி மதவரி பிடித்தவர்கள் தான், நீங்கள் நேர்மையானவர்கள் தான், இப்பொழுது செய்யுங்கள். எத்தனாயிரம் பேருக்கு வீடுகள் வழங்கப்படவில்லை, எத்தனாயிரம் பேர் நஷ்டங்கள் வழங்கப்படவில்லை என்பதை தகவல்களை வெளியிட்டு அதை வழங்க ஆரம்பியுங்கள். அப்பொழுது அப்படி கூட ஆனால் இப்பொழுது கூட நான் அறியவில்லை, கௌரவ ஜனாதிபதி அவர்கள் 26ஆம் தேதி அன்றைக்கு நாட்டில் இருந்தவர் எங்கே அஞ்சலி செலுத்தினார் என்று தெரியவில்லை.
ஏன் நடந்த ஒரு இடத்திலே போய் ஒரு இடத்தில் ஏன் அஞ்சலி செலுத்த முடியவில்லை? ஒரு ட்ரெயினே இல்லாமல் போனது, முழு பேரும் அள்ளிப்பட்டு கொண்டு போனது. கொழும்பிலிருந்து சென்றோம், அந்த இடத்துல போயிருந்து 9:25லேருந்து 9:27 வரை அஞ்சலி செலுத்தியிருக்க முடியும். காலி மாத்தறை எல்லாம் மிகவும் கொடூரமாக பாதிக்கப்பட்ட இடங்கள், அங்கே அஞ்சலி செலுத்தியிருக்க முடியும். வடக்கு கிழக்கு உங்களுக்கு வேற விருப்பம் இல்லை என்றார். ஆகவே நீங்கள் காட்டுகின்ற பூச்சான் எங்களுடைய மக்கள் ஏமாந்து கொண்டிருக்கும் வரை அவர்கள் காட்டிக் கொண்டிருப்பார்கள். நாங்கள் தட்டி கேட்க வேண்டும். தட்டி கேட்கதான் எங்களுடைய மக்களுக்கு ஞாபகம் மறதி கூட விட்டுடு, சரி அது போகட்டும், என்ன செய்த போகட்டும். ஆனால் அவர்கள் அந்த தும்பு கட்ட விளக்கு மாத்திரம் காட்டியவர்களை இலங்கையினுடைய புலனாய்வாளர்களை வைத்து படுகொலை செய்த இந்த அரசாங்கம் அவர்கள் இல்லை. ஜனநாயக ரீதியாக எதிர்ப்பு தெரிவித்தவர்களுக்கு நீங்கள் கொடுத்த பதிலடி என்ன? விமல் வீரவன்ச உட்பட எல்லாரும் சேர்ந்து பதிலடி என்ன? இன்றைக்கு உங்களோட இருந்த லலித் குகன் போன்றவர்களது பிரச்சனையை கண்டுபிடிக்க முடியல. பேசாங்க அம்மன்னு கம்மி கொண்டிருக்கிறீர்கள். ஏன் அம்மி கொண்டிருக்கிறீர்கள்? சொல்லுங்க, எங்கள் தலித் குகன் என்று சொல்லுங்க. அப்போ கண்டுபிடிச்சு சொல்லுங்க, யார் கொலை பண்ண கண்டுபிடிங்க உங்களுடைய ஆக்கள். உங்களுக்கு அப்போ தான் தெரியும் என்ன நடந்தேன். நீங்கள் ஆயிரக்கணக்கானவர்களை பறி கொடுத்தவர்கள். 71ஆம் ஆண்டிலே 5000 10,000 பேர் காணாமல் போய் கொல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு 87, 88 சுமார் 20,000 பேரை கொலை செய்யப்பட்டு. ஏன் உங்களுடைய தலைவர் அமரர் ரோஹண விஜயவீர படுகொலையை பற்றி ஏன் இன்னும் ஆராயவில்லை? அவரை பிடித்து கொண்டு போய் ருவானிலே வாக்குமூலம் எல்லாம் எடுத்து பேச வைத்து விட்டு தான் சுட்டுக் கொன்றார்கள். அன்றைய பாதுகாப்பு அமைச்சராக இருந்த அமரர் ரஞ்சன் விஜயரட்ன தான் அந்த உத்தரவை பிறப்பித்திருந்தார். எல்லாம் செய்து போட்டு தான் ஜனாதிபதி மஹிந்த பிரேமதாசா அமரர் பிரேமதாசாவுக்கு செய்தி சொல்லப்பட்டது, போட்டாச்சு அவர். இதான் அவர் அரசாங்கத்தினுடைய பாணி. நாட்டின் தலைவருக்கு தெரிவிக்கப்படவில்லை. அவர் குடும்பத்தில் கைது செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு கனத்திலே கொண்டு அவருடைய உடல் எரியூட்டப்பட்டதன் பின்னர் ஏன் அந்த விடயங்களை இன்னமும் நீங்கள் விசாரிக்க தயங்குகிறீர்கள்? நீங்களும் சேர்ந்து எல்லாம் இன்னும் படுகொலைகளை செய்து போட்டு இப்போ அதிலே மீது பிரச்சனை வர மட்டும் நீங்கள் பார்க்குறீங்களோ தெரியல. ஆகவே எங்களுடைய தமிழ் பிரதிநிதிகள் உடனடியாக இந்த சுனாமிக்கு பின்னரான பிரச்சனையிலே என்ன நடந்தது, இந்த நிவாரணங்களுக்கு என்ன நடந்தது இன்றைய JVP ஆட்சியிலே இதை தட்டி கேட்பதன் ஊடாகத்தான் பாதிக்கப்பட்ட எங்களுடைய மக்களுக்கு 20 வருடங்கள் கடந்தாவது தமிழ் முஸ்லீம் சிங்கள மக்களுக்காவது ஏதாவது நன்மை கிடைக்குமா என்பதை முயற்சி செய்து பார்க்க வேண்டும் என்பதுதான் இன்றைய ஊடக சந்திப்பினுடைய பிரதான நோக்கம். பேசி முடித்தாகிவிட்டது, இனிமேல் எதுவும் பேச இல்லை என்றால் நடைமுறையிலே எங்களுக்கு தெரிய வேண்டும், வித்தியாசம் தெரிய வேண்டும். அவர்கள் இந்திய தமிழக மீனவர்கள் எங்களுடைய கடற்பரப்புகளே ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் இல்லாமல் போக வேண்டும், அல்லது ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் வரும் கைது செய்யப்பட வேண்டும், ஒரு முடிவு ஏற்படுத்தப்பட வேண்டும், எங்களுடைய மீனவர்களுக்கான பாதிப்பு இல்லாமல் போக வேண்டும். பேசி முடிச்சாச்சுன்னா ஆக்கள் முடியும் மட்டும் எல்லாம் நடக்க மாட்டேன் மாதிரி எல்லா பிரச்சனை. ஆகவே இவ்வாறான கதைகளை விட்டுவிட்டு நடைமுறையிலே ஒவ்வொரு கடத்தொழிலுக்கும் தெரியும் என்ன நடக்குது, இவ்வளவு நாளும் என்ன நடந்தது, இனிமே என்ன நடந்தோம் இருக்குது என்று தெரியும். அதுதான் எங்களோட மக்களுக்கு அவர்கள் சொல்றது இதுக்கூட தான் தெரிய வருமே ஒழிய எல்லாம் முடிந்தாகிவிட்டேன்னு இப்படி எத்தனையோ பேர் சொல்லி முடிஞ்சாச்சு. எத்தனையோ பேர் அமைச்சர்களாக வந்தார்கள் போனார், டக்ளஸ் ஐயா வந்தார் போனார், இப்போ அவர் ஒரு கதை சொல்கிறார், இப்போ சந்திரசேகரம் ஐயா வந்திருக்கிறார், அவரும் இப்போ கதை சொல்லு, இனி பேசுகிற ஒன்றுமில்லை என்றால் நீ என்னத்தை பேச போறீர்கள் என்ற கேள்விக்கு நீங்கள் பிடிப்பீர்கள். அங்கே உடனடியாக தமிழக முதலமைச்சர் பிரதமருக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் கடிதம் எழுதுவார். அங்கிருந்து அவர்கள் அழுத்தம் பெறும், இங்கே விடுதலை செய்வீர்கள். இவ்வாறான விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. மாற்றம் வரும் என்றால் அல்லது ஒன்றுமே இல்லை என்றால் என்ன என்பதை நடப்புகளை வைத்து தான் நாங்கள் தீர்மானிக்க முடியும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
டிடிஎன்ஏயில் அங்கம் வகிக்கின்ற டெலோ, புளொட் ஆகிய கட்சிகள் வந்து தாங்கள் தனியே செயற்படுவதற்கு தீர்மானித்திருப்பதாக அழுத்தம் கொடுப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏனைய கட்சிகளுக்கு வந்து செல்வாக்கு இல்லை மக்கள் மத்தியில் என்று சொல்லி தகவல் தெரிவிக்கின்றன. இதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இவ்வாறு பத்திரிகை செய்திகளை நாங்களும் பார்த்தோம். நாளைய தினம் டிடிஎன்ஏனுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய கூட்டம் வவுனியாவிலே கூட்டம் நடைபெற இருந்தது. ஆனால் டெலோ இயக்கத்தினுடைய பேச்சாளர் திரு சுரேன் குருசாமி அவர்களுடைய மாமியார் மனைவியுடைய தாயார் இறந்து ஈமக்கிரியைகள் நடைபெறுகிற காரணத்தால் நாளை காலை 10:30 மணிக்கு வவுனியாவிலே நடைபெற இருக்கிற கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக நேற்றிரவு எங்களுக்கு தகவல் கிடைத்தது. ஆகவே இந்த வாரத்துக்குள்ளே அந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய தலைமைக்குழு கூடி பின்னர் இதுகள் அரசியல் புரசலான கதைகள் தானா, அவர்கள் உண்மையாக அவ்வாறு சீரியஸாக இருக்கிறார்கள் என்ற விஷயங்கள் தெரிய வரும். எது எவ்வாறு இருந்தாலும் நாங்கள் அந்த பிரச்சனையை எதிர்கொள்வோம். நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய கூட்டணி, தமிழ் தேசிய கட்சி இந்த இருக்கக்கூடிய கூட்டணி பலப்படுத்தப்பட விரும்புகின்றோம். அவ்வாறு இவர்கள் ஒரு சிலர் அதிலிருந்து விலகி போவார்கள் இருந்தால் நாங்கள் இன்னும் வேறு சிலரையும் சேர்த்து பரந்துபட்ட ஒரு கூட்டணியாக வடக்கு கிழக்கிலே சகல உள்ளூராட்சி மன்றங்களிலும் தமிழ் மக்கள் அங்கே வைக்கின்ற சகல உள்ளூராட்சி மன்றங்களிலும் தேர்தல்களை எதிர்கொள்ளும். அதற்கான ஆயத்த நடவடிக்கை தமிழ் தேசிய கட்சி ஈடுபடும். அதற்காக எங்களுடைய தமிழ் தேசிய கட்சியினும் தலைமை குழு நாளைய தினம் கூடுகின்றது. அதன் பின்னர் எங்களுடைய நடவடிக்கை பற்றிய தீர்மானங்களை நாங்கள் எடுப்போம்.
தமிழ் தேசிய கட்சிகளை சிதைப்பதற்காக ராமநாதன் அர்ச்சுனாவை தேசிய மக்கள் சக்தி பின்னணியிலிருந்து இயக்குவதாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தேசிய மக்கள் சக்தி அர்ச்சுனாயமா இல்லை பலரையும் பாவித்ததை நாங்கள் அறிவோம். சும்மா கிடந்த வியாபாரிகள் என்று சொன்னவர்கள் கூட இங்கே ஊடக மையத்திலே வந்து அலறியதை பார்த்தோம். பலருக்கு பின்னாலே தேசிய மக்கள் சக்தி இருந்தது. பல கட்சிகள், பல ஊடகவியலாளர்கள், பல ஊடக அமைப்புகளுக்குள்ளே ஊடுருவி இருந்தார்கள். ஊடுருவித்தான் இந்த மாபெரும் வெற்றியை அவர்கள் சுயரித்தார்கள். இதெல்லாம் பொய்யும் புரட்டும் எத்தனை நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சத்துக்கு வரும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
அர்ச்சுனாவுக்கு பின்னுக்கும் பொய் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
பொய்யும் புரட்டும் அவற்றை விடயங்களிலே அவர் பெரிய ஹீரோவாக இருக்கிறது இந்த யூடியூப்பில். நிஜத்திலே அவர் தன்னுடைய செயற்பாடுகளை காட்ட வேண்டும். யூடியூப்பில் காட்டி வேலை இல்லை. மக்களுக்கு தேவை சேவை. அதை நீங்கள் செய்வீர்களாக இருந்தால் நாங்களும் உங்களை நாங்கள் பாராட்டுவோம், வாழ்த்துவோம்.